முனிவர்கள் என்ன சொன்னாங்க? சாப்பிட்றதுக்கு முன்னால கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க. கண்ணனுக்கு இது காணிக்கை, அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அப்படி சொல்லிட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டா என்ன வரும் அப்படின்னு சொன்னா, இதுவும் வேதம் சொல்லுது. முதல்ல உணவில் இருக்கக்கூடிய விஷம் நீங்குகிறது. சில்விஷம்னு ஒன்று இருக்கு. சில்விஷம்னா உடனே உயிரை கொல்லாது, ஆனா ஸ்மால் ஸ்கேல்ல ஒரு கண்டாமினேஷன். இந்த விஷங்களிலிருந்து கண்ணன் காப்பாற்றுகிறான். நீங்க எப்ப கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்றீங்களோ அப்ப என்ன ஆகுதுன்னா, அவன் ரெடியா காத்துக்கிட்டு இருக்கான். நீங்க தட்டு எடுத்துட்டு உட்கார்ந்த உடனே இவன் நமக்கு கொடுப்பானா மாட்டானான்னு அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனா ஞாபகமா நம்ம கொடுக்கறது இல்லை, நம்ம தான் உள்ள அனுப்பு. ஆனா உங்களுக்கு எல்லாம் ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, கிருஷ்ணார்ப்பணம்னு நீங்க சொன்ன உடனே சோத்துல பாதி காணாம போயிடாது. அவன் அதனுடைய சூட்சுமமான பகுதியை தான் எடுத்துக்கிறான். ரெண்டு, பகவானுக்கு ஒரு உணவை படைக்கிற போது அது சாத்வீகமான உணவாக உங்களுக்கு சத்துவகுணம் ஏற்படுகிறது. மூன்றாவது பாயிண்ட் என்னன்னா, பிரசாத ஸ்வீகார புண்ணியம் வருது. பிரசாத ஸ்வீகார புண்ணியம்னா என்னன்னா, ஒரு கோவிலுக்கு போறீங்க, அங்க தீர்த்தம் திருத்துழாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது பிரசாதம். டெய்லி பிரசாதம் உங்களுக்கு கிடைக்குமானா உங்களுக்கு மங்களங்கள் பெருகும், அமங்கலங்கள் நீங்கும். ஆனா டெய்லி கோயிலுக்கு போக முடியலையேன்னா அன்றாடம் சாப்பிடுறதுக்கு முன்னால கிருஷ்ணார்ப்பணம்னு சொன்னீங்கன்னா அது பிரசாதம் ஆயிடுது. பகவானுக்கு படைக்கப்பட்ட சாதம் பிரசாதம் ஆகிவிடுது. இங்கேயும் ஒரு முக்கியமான விஷயம், மற்ற மதங்கள்ல சாப்பிடுறதுக்கு முன்னால கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிடுவாங்க, கடவுளே இந்த உணவை கொடுத்தே அப்படின்னு. ஆனா ஹிந்து என்ன பண்றான், கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி பகவானுக்கு படைச்சு அதை நைவேத்தியம் பண்ணி அதை பிரசாதமா ஆக்கிடுறான். பகவானுக்கு படைக்கப்பட்டது இது பிரசாதமா.